Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி. எண்ணெய் நெய் எதுவுமே விடாமல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேங்காய் பால் வச்சு நான் இன்றைக்கி வந்து அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து அவல் எடுத்திருக்கோம். வெள்ளை அவல் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு 150லேருந்து 200 கிராம் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். வெள்ளை அவல் வந்து நான் அப்படியே நல்லா ஒரு ட்ரை கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு சின்ன சின்ன டஸ்ட்னா இருக்கும். ஏன்னா நம்ம வாஷ் பண்ணாமல் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதனால் நல்லா ட்ரை கிளாத்தில் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் எடுத்திருக்கேன். அது வந்து நமக்கு லைட்டாக சூடாயிடுச்சு. இப்போ நான் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன் அவலை சேர்த்துக்கிறேன். இந்த அவல் வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக நமக்கு சூடு வரணும். ஏன்னா நம்ம அப்படியே நம்ம வந்து இதை வந்து வறுத்துட்டு நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். அப்படியே திரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு நமத்த மாதிரி இருக்கும், கிறிஸ்பாக இருக்கணும் நமக்கு. அப்போ தான் நல்லா நைஸாக நமக்கு வந்து அரைப்பட்டு வரும். அதனால நான் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நான் தொடர்ந்து வறுத்துட்டு அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நான் வந்து தொடர்ந்து வறுத்துட்ருக்கேன். இப்போ நான் வந்து காமிக்கிறேன். நம்ம கைக்கு நல்ல சூடு வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து கையில் வந்து சூடு படுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த அவலை வந்து ஒரு பிளேட்டில் போட்டு வச்சாச்சு. இது நல்லா ஆறணும். நமக்கு ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம வந்து நைஸாக நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். இது ஆறட்டும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கப், அதாவது ஒரு மூடி தேங்காய், நல்ல பெரிய தேங்காயாக நான் வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம 2 பால் எடுத்துட்டு அதில் தான் நம்ம வந்து அல்வா செய்ய போகிறோம். நம்ம வந்து எப்போவுமே வந்து ஒரு 3 பால் எடுப்போம். இன்றைக்கி நான் வந்து 2 பால் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு திக்காக இருக்கும். மூணாவது பால் வந்து நமக்கு எப்போவுமே தண்ணியாக தான் இருக்கும். அதனால் 3 பால் எடுக்க தேவையில்லை, 2 பால் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பால் வந்து நல்லா திக்காக இருக்கும், ரெண்டாவது பால் கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா 2 பாலாக நான் வந்து எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அவல் வந்து நல்லா ஆறிடுச்சு, நல்லா ஆறியாச்சு. இதை வந்து நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் வந்து அவலை மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை வந்து நான் 1 2 ரெண்டாக நான் வந்து திருப்பி திருப்பி நான் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நைஸாக நான் வந்து திரிச்சிக்க போகிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி விடாமல் நம்ம வந்து 2-3 கோர்ஸாக நம்ம வந்து திரிச்சிக்க போகிறோம். இப்போ அவல் வந்து பார்த்திங்கன்னா 2-3 கோர்ஸாக நான் வந்து திரிச்சிருக்கேன். ரவையை விட நைஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து இந்த தேங்காய் பால் அல்வாக்கு வந்து நல்லா சாஃப்டாக நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ நான் வந்து அதே மிக்சி ஜார் எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காயை நான் ஜாரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிட்டு பால் எடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா பல்ஸ் மோடில் வச்சு நல்லா ஒரு திருப்பு திருப்பியாச்சு. அதே கப்பால் நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே பாலும் எடுத்துடலாம். இப்போ நான் வந்து அரைச்ச பேஸ்ட்டை நான் ஜல்லடையில் விட்டுடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்குது, பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா திக்கான பாலாக இருக்குது. ரெண்டாவது பால் வந்து தண்ணி வந்து நான் கொஞ்சம் 3/4 கப்பு சேர்க்குறத நான் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு, ஏன்னா நமக்கு அப்போ தான் நல்லா திக்காக வரணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நான் ரெண்டாவது பாலும் நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு பால் பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குன்னு. அப்போ தான் நமக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, நல்லா க்ரீமியாக டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஃபஸ்ட்டு பாலை நான் முதல்ல சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக ரெண்டாவது பாலையும் நான் வந்து இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அவல் பொடி பண்ணதையும் இந்த மிக்சரையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா நமக்கு இந்த அவலில் நம்ம வந்து அப்படியே நம்ம வறுத்து திரிச்சிருக்கோங்கிறதுனால இதை வந்து கொஞ்சம் ஊற வச்சிடலாம். தேங்காய் பாலில் நான் வந்து இதை ஊற வச்சிடுறேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நான் அப்படியே விட்டுடுறேன். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நமக்கு வந்து அப்படியே இருக்கணும். நமக்கு அந்த தேங்காய் பாலில் இந்த அவல் வந்து நல்லா நமக்கு ஊறி வந்துடும். ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து ஸ்வீட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 1.25 கப் அளவுக்கு நான் சேர்த்துக்க போகிறேன். நல்லா அதிகமான ஸ்வீட் வேணும் அப்படின்னா நீங்கள் 1.5 கப் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து 1.25 கப் அளவுக்கு நான் எடுத்துக்க போகிறேன். இந்த நாட்டு சர்க்கரை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதுனா நம்ம வடிகட்டணும் அப்படின்னா அவசியமே கிடையாது, ஏன்னா பியூர் அப்படிங்கிறதுனால. இதே இது நீங்கள் வெல்லமாக எடுத்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து அதை நல்லா. இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையை நான் சேர்த்துக்கிறேன். 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் இன்னொரு ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன்.
இல்லை 3/4 கப்பு.
இப்போ நான் வந்து 1.25 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அதே கப்பால் வந்து பார்த்தீங்கன்னா 3/4 கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரையணும் நமக்கு.
நமக்கு பாகுபதம் எதுவும் வரணும்னு அவசியம் கிடையாது. நாட்டு சர்க்கரை நமக்கு கரைஞ்சாலே போதும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு அவல் ஊற வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நமக்கு நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பால் அவல் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். அதையும் இதோட நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இதை சேர்க்கும் போது நம்ம கேஸை ஃபுல்லாக கம்மியாக வச்சுக்கலாம். கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நான் வந்து கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம தேங்காய் பால் அவல் போட்டுக்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு கட்டி தட்டும். அதனால் விடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கரண்டியை எடுத்துட்டு பீட்டர் வச்சே நான் வந்து பண்ணிக்கிறேன். கட்டி ஏதாவது இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக நமக்கு வந்து கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட்டாக வந்துடும். அதனால் இதை வச்சு நான் வந்து நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிறேன். இப்போ நமக்கு கட்டியெல்லாம் போனதுக்கு அப்புறமா நான் வந்து இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கிறேன். யூஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருக்கு. கைவிடாமல் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு அந்த எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு, ஏன்னா தேங்காய் பாலில் தான் நம்ம இது செஞ்சுருக்கோங்கனால எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு நமக்கு ஓரங்களில் வரும். இப்போ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் கெட்டியான ஒரு பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. இப்போ இதுக்கு வாசனைக்காக நான் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நான் வந்து நட்ஸை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நான் வந்து அப்படியே டைரெக்டாக நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். பாதாம் தான் நான் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பால் அல்வாக்கு வந்து பாதாம் மட்டும் நம்ம போட்டு பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அதை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு முந்திரி பருப்பு எல்லா நட்ஸும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி போட்டால் கூட அது நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இதை போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு நமக்கு கெட்டியாக வரணும். இப்போ நமக்கு நல்லா திக்காயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் லைட் சூடாக இருக்கும் போது நம்ம வந்து பவுலில் ஆயிலோ இல்லை எண்ணெயோ நெய்யோ ரெண்டில் ஏதாவது ஒன்று தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த அல்வா பதை வந்து போட போகிறோம். இது கொஞ்சம் ஆறட்டும், பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பவுலில் நெய் தடவிட்டு நான் இதை போட்டு அல்வாவை வச்சு நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் இதில் மாதிரி போட்டுட்டு கார்னிஷ்காக கொஞ்சமாக பாதாமும் போட்டு வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.